ஜோஸ் அண்ணாவா சாப்பிட்டாச்சான்னு கேட்குறாங்க பிரின்சஸ் அண்ணா. பிரின்சஸ் அண்ணா என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? ரொம்ப நாள் ஆச்சு அண்ணா லைவ் வந்து. மீண்டும் உங்களை சந்திக்கிறேன் ப்ரோ அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே அண்ணா, ஓகே அண்ணா. மேரேஜ் ஃபங்க்ஷன் வீடியோ நல்லா இருந்துச்சு, thank you Anna, thank you princess அண்ணா. இன்னையோட முடிஞ்சிருச்சு அண்ணா, இன்னையோட மேரேஜ் ஃபங்க்ஷன் எல்லாம் முடிஞ்சிருச்சு அண்ணா. இன்னையோட கறி விருந்து எல்லாம் முடிஞ்சிருச்சு அண்ணா. இனிமேல் ஃப்ரீ, இனிமேல் கரெக்டாக வந்துடுவோம் நாங்கள், லைவ் வந்துடுவோம். சாப்பிடணும் சாப்பிடணும் ப்ரோ. ஓகே ஜோஸ். யார் போர்ஷியாவா? பிரவீன் வாடி, பிரவீனா வாடி is not என்னமோ சொல்கிறீங்க மலர்கொடி, புரியலை. கருப்புசாமி ப்ரோ வாங்க, என்ன சொல்கிறீங்க? கருப்பசாமி அருள்வாக்கு. திருமண தடை, தொழில் தொடங்குவதில் தடை, வீ தடை, வீடு கட்டுவதில் தடை, நாகதோஷம், செவ்வாய் தோஷம், புத்திர தோஷம், கணவன் மனைவி பிரச்சனை, குழந்தை இல்லாமை, காதல் பிரச்சனை, தொழில் போட்டி பொறாமை, கண் திருஷ்டி எல்லாமே பார்ப்பீங்களா? ஓகே ஓகே. ஆனால் இது ஜாதகம் பார்க்குற லைவ் இல்லையே. ஓகே ஜோஸ், மீண்டும் உங்களை சந்திப்போம். சிஸ்டர் செகண்ட் ஷிஃப்டில் இருக்கேன். அப்படியா பிரின்சஸ் அண்ணா? சாப்பிட்டீங்களா? கம்பெனி சாப்பாடு சாப்பிட்டீங்களா? கிஷோர் எங்க? கிஷோர் ஹோம்ஒர்க் பண்ணிட்டு இருக்கானா? இப்போதான் ஊர்லேருந்து வந்தோம் அண்ணா, அதனால ஹோம்ஒர்க் பண்ணிட்டு இருக்கான். இன்னும் சிக்கி சிக்கி என்னப்பா சொல்றீங்க தம்பி? கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்கப்பா, என்ன சொல்ல வரீங்கன்னு புரியலை. ஏப்பா அங்கே போய் நான் வந்து உட்காந்துருக்கேன்? இருக்கிற அழுக்கெல்லாம் காலில் போடு,
நல்லா கூட்டிங்க.
காலில் போடு, சுண்ணாம்பு
செவுத்துல கலைச்சிட்டு.
செவுத்துல கழிச்சிட்டியா? ஹாய் மலர்கொடி. அவங்க என்ன சொல்கிறாங்க தெரியல பிரின்சஸ் அண்ணா. என்ன சொல்கிறாங்க உங்களுக்கு புரியுதா ஏதாவது? எனக்கு ஒன்றும் புரியல பிரின்சஸ் அண்ணா. ஹாய் யோகா சொல்கிறாங்க. எங்கள் வீட்டுக்கு வாங்க, அண்ணாவை கூட்டிகிட்டு வாங்க ஆண்டி. கண்டிப்பாக வரோம். உங்கள் ஊர் என்ன ஊர் சொன்னீங்க? என்னமோ சொன்னீங்களே, எனக்கு ஒழுங்கா நான் பார்க்கல, அதுக்குள்ளே மறந்து. ஒசூர், ஒசூருங்களா? கண்டிப்பாக வரோம். நாங்கள் வந்து ஒசூருக்கு வந்தால் கண்டிப்பாக முனிராஜ் ப்ரோ வீட்டுக்கு நாங்கள் கண்டிப்பாக வரோம். சரியாப்பா, கண்டிப்பாக வரோம். யோகநாத் ஹாய், நலமான்னு கேட்குறாங்க. பிரின்சஸ் அண்ணா உங்களை நலமான்னு கேட்குறாங்க. ஹாய் ஹலோ வணக்கம். நம்ம லைவ் ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே ஒரு லைக் போட்டு பேசுங்க. நம்ம லைவ் ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஓகேங்களா? அப்போ தான் நான் எப்போ நான் வீடியோ பண்ண நோட்டிஃபிகேஷனில் வரும் உங்களுக்கு. அதே இல்லாமல் வந்து சேனல் வீடியோஸ்லாம் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? நாங்கள் நிறைய வீடியோஸ்லாம் போட்டிருக்கோம், பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மூச்சி மலப்பும் கால் குறுக்கால் ஒன்று.
ஏர்போர்ட்ஸ் பிரவீன் ஆவடின்னு சொல்லுங்க சொல்கிறாங்க. ஓ அப்படியாண்ணா, அது எனக்கு ஒன்றும் புரியலண்ணா, கொஞ்சம் கோத்து கோத்து எழுதியிருந்தாங்களா அதனால் புரியலண்ணா. ஓகே ஓகே அப்படிங்களா, ஓகே ஓகே. அதான் எனக்கு கோத்து எழுதியிருந்தாங்களா நான், அதனால் புரியலண்ணா. மலர் கொடி அப்படி சொல்லியிருக்காங்களா? எங்கள் மாமா இங்கே தான் உட்காந்துருக்கார் பாருங்கள். இப்போ பிரின்சஸ் அண்ணா ஹாய் சொல்லுப்பா. எல்லாமே வந்துட்டோம் அண்ணா. நாளாவது ஒர்க்குக்கு ஸ்டார்ட்டு, நாலுலேருந்து வேலைக்கு கிளம்பிடுவார் மாமா. கிஷோர் ஸ்கூல் போயிட்டு தான் இருக்கான். நாளையிலேருந்து நானும் ஃப்ரீ ஆகிட்டேன். நம்ம நாளையிலேருந்து லைவ் கரெக்டாக வந்துடும் நம்ம லைவ், சரிங்களா? நம்ம லைவ் கரெக்டாக வந்துடும். நாளைலேருந்து லைவ் எல்லாம் கரெக்டாக வந்துருங்க. ஆ சஞ்சய் ப்ரோ வாங்க. Hi Revathi, hi hi Sanjay bro, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஹாய் சிவா ப்ரோ சொல்கிறாங்க அண்ணா. ஹாய் சொல்பா. ஐ அப்படிங்கிறாரு, அவ்வளோதான். அண்ணா கம்பெனி சாப்பிட்டீங்களா? கம்பெனி சாப்பாடு என்னது? கொஞ்சமா கொஞ்சம் புன்னகையில் இருங்க, சிரிங்க வா. புரியலை என்ன சொல்கிறீங்க? நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் சஞ்சய் ப்ரோ, நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். சாப்பிட்டீங்களா ப்ரோ? நானும் ரொம்ப நேரமாக ஒரு லைக் போட்டு பேசுங்க பேசுங்கன்னு சொல்கிறேன், ஆனால் லைக் மட்டும் விழலை. நிறைய பேர் பேசிட்டு போயிட்டீங்க, ஆனால் ஏழு லைக்லேயே இருக்குது. ஓகேங்களா? கொஞ்சம் லைக் போட்டு பேசுங்க, லைக் போட்டு பேசுங்க, ஓகேவா? மூச்சி மேலே போ நான்.